அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Tirukoilur தொகுதியுடைய எம்எல்ஏவும் வனத்துறை அமைச்சருமான திரு ponmudi அவர்கள் அவர் பேசிய ஒரு சில கருத்துக்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம் மக்களே. இப்போ இந்த வார்த்தை கருத்துக்களை அவர் எங்கே சொன்னார், எந்த சந்தர்ப்பத்தில் சொன்னார் அப்படிங்கிறத பற்றியும், இதில் பின்னாடி உருவான திமுகக்குள்ளே நடந்த அரசியல் பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். திருக்கோவிலூர் தொகுதியுடைய எம்எல்ஏவும் வனத்துறை அமைச்சருமான திரு ponmudi அவர்கள் ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறார் மக்களே. இவர் அது மட்டும் கிடையாது, இவர் திமுகவில் முக்கிய பொறுப்பில் வகிக்கிறவர், திமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மக்களே, திமுகவோட பொதுச் செயலாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு துரைமுருகன் அவர்கள். துணை பொதுச் செயலாளர் வந்து திரு ponmudi அவர்களும் இருக்கிறார்கள், திருமதி கனிமொழி அவர்களும் இருக்கிறார்கள். இப்போ இந்த காலகட்டத்தை இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் சென்னை சென்னைக்கு உட்பட்ட ஒரு இடத்துல four six four two thousand twenty five அன்னைக்கு தந்தை பெரியார் திராவிட கழகம் சார்பாக உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. என்ன நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் தங்கராசுடைய நூற்றாண்டு விழா நடக்குது. அந்த நூற்றாண்டு விழாவுக்கு ஒரு அமைச்சராக ponmudi அவர்களை கூப்பிடாம ஒரு திமுகவில் முக்கிய பங்கு வகிப்பவராகவும் அஸ் அ பெரியாரிஸ்டாகவும் ஆரம்ப காலகட்டங்களில் இங்கே திகாவுடைய கொள்கைகளை பின்பற்றியதற்காகவும் அவர் அழைத்து பேச கூப்பிடுறாங்க. அப்படி பேச அழைத்த இடத்துல பார்த்தீங்கன்னா திரு ராமகிருஷ்ணன் அவர்களும் இருக்கிறார்கள். அந்த ஒரு ஃபங்க்ஷனில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் வந்து நடத்தப்பட்ட அடல்ட்ஸ் ஓன்லி பட்டிமன்றம்லாம் ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, ராமகிருஷ்ணனுக்கு ஞாபகம் இருக்கும், இங்கே உள்ள மற்றவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, அதை பற்றி இங்கே பேசலாமான்னு எனக்கு தோண எனக்கு தெரியல, ஏன்னா இங்கே சில மகளிர்லாம் இருக்கிறாங்க திரும்பி அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறார். ராமகிருஷ்ணன் சொல்லாமா அப்படிங்கிறாரு. அவர் என்னமோ சொல்கிறாரு. சொன்ன உடனே அடுத்து சொல்கிறாரு, ஆ ராமகிருஷ்ணனுடைய பட்டிமன்றத்தில் மகளிரும் இருந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் முன்வைக்கிறார். அப்புறம் என்ன சொல்கிறாருனால், அடல்ட்ஸ் ஓன்லி பட்டிமன்றம், அந்த பட்டிமன்ற தலைப்பு என்னன்னால், கடவுள் கொள்கையை பரப்புவதில் காமச்சுவையை அதிகம் கையாண்டது சைவமா வைணவமா, இந்த டைட்டிலாக வச்சு அடல்ட்ஸ் ஓன்லி பட்டிமன்றம் நடத்தியிருக்கார் ராமகிருஷ்ணன் அவர்கள். அந்த சமயத்தில் பேசப்பட்ட ஒரு சில கருத்துக்களை இங்கே என்ன பகிர்ந்துக்கிறார்கள், அந்த கருத்துக்கள் தான் அவர் சொன்ன அந்த ஏஜோக்குன்னு சொல்லலாம் மக்களே. ஏன்னா அதற்கு பேரே அடல்ட்ஸ் ஓன்லி பட்டிமன்றம் தான் வச்சுருந்துருக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன கேட்குறாருனால், ஒரு விலை மாதுவை பற்றியும், விலை மாது வீட்டுக்கு வந்து ஒருத்தர் வராரு. இப்போ விலை மாது கேட்குறாங்க, நீ சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க. அப்போ இவர் கேட்குறாரு, ஷாக் ஆகிட்டு என்ன அஞ்சை பத்து எக்ஸ்ட்ரா கேட்டால் பரவாயில்ல, சைவமா வைணவமா வைணவமா கேட்டால் என்ன அர்த்தம் கேட்டப்போ திரும்ப அவர் சொல்கிறாரு, இல்லை சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னு சொல்கிறார். இதை கடைசியாக முடிக்கிறப்போ இது வந்து சைவம்னா வந்து படுத்துக்கிட்டு வைணவம் நின்றுக்கிட்டு பண்ணுறது, இதுக்கு அஞ்சு ரூபா அதுக்கு பத்து ரூபா அப்படின்னு இந்த இந்த விஷயத்தை அந்த பட்டிமன்றத்தில் சொன்ன சில கருத்துக்களை நினைவு கூர்ந்து அவர் பேசியிருக்கிறார். இது பேசி முடியுது. இது ஆறாம் தேதி இந்த பிரச்சனை, இந்த பட்டிமன்றம், இந்த ஒரு விழா முடிகிறது.
அதற்கு பிறகு மூன்று நாட்கள் கழித்து இது வந்து எஸ்கலேட் ஆகுது. இந்த பிரச்சனை எஸ்கலேட் ஆகும் பொழுது இந்த சமயத்தில் திருமதி கனிமொழி அவர்கள் ட்வீட் ஒன்று போடுறாங்க. அதாவது மக்களே, ஆறாம் தேதி அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சிக்கு லெவன்த் ஆஃப் ஏப்ரல் ட்வீட் போடுறாங்க கனிமொழி அவர்கள். அதில் போட்ட வார்த்தை, அமைச்சர் Ponmudi அவர்களின் சமீபத்திய பேச்சு ஏற்றுக்கொள்ள முடியாதது. எந்த காரணத்திற்காக பேசப்பட்டிருந்தாலும் இப்படிப்பட்ட கொச்சையான பேச்சுக்கள் கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிற வார்த்தையை அவங்க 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 போட்டிருக்கிறாங்க ட்வீட்டாக. இப்போ ஜெனரலாக நம்ம ஒரு விஷயம் தெரியும் மக்களே, கனிமொழி அவர்கள் துணை பொதுச் செயலாளர், பொன்முடியும் அதே பொறுப்பில் தான் இருக்கிறார். பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் அவர்கள். இந்த இடத்துல திமுகக்குள்ள இந்த விஷயம் சலசலப்பு ஏற்பட்டு கனிமொழி அவர்களை ட்வீட் போட சொல்லாமல் இவர் ட்வீட் போட்டிருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. அப்போது உள்ளுக்குள்ளே இந்த விஷயம் வந்து புகஞ்சிட்டே இருந்திருக்கு அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. அதற்கு பிறகு இது வந்து பேசும் பொருளாக மாறுது. கனிமொழி அவர்கள் ட்வீட் போட்டதுக்கு பிறகு தான் இது மெயின் ஸ்ட்ரீம் இந்த விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பித்ததுக்கு அப்புறம் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், அவர் தான் தலைவராக திமுகவில் இருப்பதன் காரணமாக அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார். என்ன அறிக்கைனால், கழக துணை பொதுச் செயலாளர் க Ponmudi அவர்கள் அவர் வகித்து வரும் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அவ்வளோதான். தலைமை கழக அறிவிப்புன்னு போட்டுட்டு கீழே வந்து அண்ணா அறிவாலயமுடைய போடுறாங்க, டேட் லெவன் ஃபோர் போடுறாங்க. நல்லா நல்லா பார்க்க வேண்டும் மக்களே, ஏப்ரல் லெவன்த் அன்னைக்கு கனிமொழி ட்வீட்டு போடுறாங்க. அப்போ தான் மெயின் ஸ்ட்ரீம் அது பேச பேசும் பொருளாக மாறுகிறது. அதே ஏப்ரல் பதினொன்று அன்னைக்கு தான் கரெக்டாக இவருடைய பதவியும் பறிக்கப்படுகின்றது, பொறுப்பு பறிக்கப்படுகின்றது. அதற்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைவர் திமுக மட்டும் இருக்கிறது. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும் மக்களே, ஒரு கட்சியுடைய செயல்பாடுகளில் தலைவரை விட பொதுச் செயலாளர் தான் அதிகமாக கையெழுத்து போடுவதும் அந்த முடிவுகள் எடுப்பதும் இருப்பார்கள். ஆனால் Ponmudi அவர்களுடைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் அவர்கள், அதாவது நீங்கள் துரைமுருகன் அவர்களுடைய கையெழுத்தோ இல்லை அவருடைய ஸ்டாம்போ இல்லை அவருடைய பெயரோ எங்கேயுமே அடிபடாதவாறு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், திமுகவை பொறுத்தளவுக்கு அந்த மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போராட்டம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை சண்டை அப்படின்னு சொல்லலாம், இல்லை ப்ரொஃபஷனல் எனிமிட்டின்னு கூட கரெக்டாக சொல்லலாம். இது போய்கிட்டு தான் இருக்குது. இப்போது துரைமுருகன் அவர்களுக்கு பிறகு அந்த பொதுச் செயலாளருடைய பதவிக்கு வருவதற்கு பொன்முடிக்கு நிறைய ஸ்கோப் இருந்ததுன்னு சொல்லப்படுகின்றது. அப்போது இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரியான பேச்சு அவர் பேசியதன் காரணமாக இவருடைய மைலேஜை காலி பண்ணுறதுக்காக இந்த விஷயம் உள்ளுக்குள்ளேயே பேசப்பட்டு பண்ணப்பட்டு இவருக்கு இது மாதிரி பொறுப்பில் நீக்கப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளிவருகின்றது. ஸோ இவர் பொறுப்பிலிருந்து இந்த மாதிரி கனிமொழி அவர்கள் ட்வீட்டு போடப்பட்டு ட்வீட்டு போட்டு அப்புறம் பொறுப்புலேருந்து தலைவரே நீக்கணும், இல்லை பொதுச் செயலாளரை வந்து உள்ள சீனில் வராத மாதிரியே பார்த்துக்கணும் அப்படிங்கிறதை துரைமுருகன் அவர்களுடைய காய் நகர்த்தலா அப்படின்ற அளவுக்கும் பார்க்கப்படுகின்றது மக்களே. ஸோ இவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா Ponmudi அவர்கள் ஒரு சில இடங்களில் சில வார்த்தையை விட்டுருப்பார். என்னென்னால் மகளிர் விடியல் பயணத்தை பற்றி ஓசி பஸ்ஸு ஓசியில் பஸ்ஸில் பயணம் பண்ணுறீங்களே அப்படிங்கிற வார்த்தையை விட்டுருப்பார். அது மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்பட்டுச்சு, அப்போ சலசலப்பை ஏற்படுத்துச்சு. அதற்கு பிறகு மனு கொடுக்க வந்த ஒரு பெண்ணிடம் ஜாதியை வச்சு பேசினாருன்னு சொல்லிட்டு ஒரு சலசலப்பு சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல உங்களுக்கு ஹைகோர்ட்டுடைய கன்விக்ஷன் ஒன்று இருக்குது சொத்து குவிப்பு வழக்கில். ஸோ ஹைகோர்ட் கன்விக்ஷன்லேருந்து அவர் சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு அந்த தண்டனையை வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு இப்போ அப்போது அவருடைய பதவி பறிக்கப்பட்டது, அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு மீண்டும் அவர் ஸ்டே ஆர்டர் வாங்கினதுக்கு பிறகு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு சர்க்கம்ஸ்டான்ஷியல் சர்க்கம் சர்க்கம்ஸ்டான்சஸில் இந்த மாதிரியான பேச்சை அவர் பேசியதால் இதனை அழகாக பயன்படுத்தி கொண்டார்களா திமுகவுக்கு இருக்கக்கூடிய professional B professional enmity people அப்படிங்கிறத அடிப்படையில் பார்க்கப்படுகின்றது மக்களை. இப்போ Ponmudi அவர்கள் பேசிய இந்த ஒரு விஷயத்தை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்கிறாருனால், அவர் வாய் தவறி அங்கே பேசியிருக்கார், அவ்வளோதான், அதை வந்து முழுக்க முழுக்க தப்புன்னு நம்ம சொல்லிட முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் பேசியிருக்கிறார். இப்போ இந்த இடத்த இன்னும் ஆங்கில பார்க்கணும் மக்களே. அவர் அந்த ஒரு ஃபங்க்ஷனில் இதை பேசலாமா வேண்டாமான்னு தெரியல, இப்படி நடந்திருக்கு அப்படின்னு நடந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்து பேசியிருக்கிறார். இப்போ இதில் வந்து அந்த டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா அப்போது பட்டிமன்றம் நடத்தப்பட்ட இடத்த நடத்தப்பட்ட சமயத்தை ஒரு டாப்பிக்கு கடவுள் கொள்கையை பரப்புவதில் காமச்சுவையை அதிகம் கையாண்டது சைவமா வைணவமா? ஸோ இந்த காமச்சுவை கலந்து இருக்கிறதுனால அந்த சமயத்தில் இந்த ஒரு அடல்ட் ஒன்லி ஜோக் அப்படிங்கிறதும் சரியாக பொருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை இங்கே நினைவு கூர்ந்து அவர் பேசியிருக்கார். இப்போ நினைவு கூர்ந்து பேசியதற்கு அவர்கிட்ட விளக்கம் கேட்டிருக்க வேண்டும். விளக்கம் கேட்டிருக்கிறாங்க. நேற்று விழுப்புரத்துலேருந்து சென்னைக்கு வந்திருக்கார் அவர். இப்போது இந்த விஷயத்தை விளக்கமாக கண்டிப்பாக கொடுப்ப கொடுத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க, நான் பர்பஸாக இந்த இடத்துல இந்த கதையை நான் சொல்லணும்னு நான் சொல்லலை, நான் இந்த இடத்துல இதை புதுசாக பேசணும்னு நான் பேசலை, இப்படி சம்பவம் நடந்திருக்கிறது நினைவு கூர்ந்தான் நான் பேசியிருக்கேன் இந்த இடத்துல அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இது திரு Ponmudi அவர்களுக்கு அரசியலில் ஒரு பிளாக் மார்க் அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது மக்களே. இப்போ அடுத்தது பொதுச் செயலாளர் பதவிக்கு Ponmudi அவர்களை பரிந்துரைக்கப்படுவாரா, இல்லை கனிமொழி அவர்கள் தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா துரைமுருகனுக்கு பின்னாடி அப்படிங்கிறது இந்த ஒரு சம்பவம் நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவமாக மாறிவிட்டது அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.